ஸ்ரீ குருபியோ நமஹ. கிருஷ்ணரால் நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட போது மரண தருவாயில் எனது தவறுகளுக்காக நான் துன்பம் அனுபவிக்கவே வேண்டும், ஆனால் எனது மரண தினத்தை மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக செழிப்புடனும் கொண்டாட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்து இறப்பு எய்தினான் என்று நாம் கேள்விப்படுகிறோம். அதுதான் உண்மை. இதில் வேடிக்கை என்னவென்றால், அவனை பெற்ற தாயும் அவ்வாறே விரும்பினாள். ஆம் நண்பர்களே, நமக்கு தனிப்பட்ட வகையில் எத்தனையோ துன்பங்கள் இருப்பினும் கூட, கவலைகளோ குறைபாடுகளோ இருந்தாலும் சுற்றி இருக்கும் மனிதர்களையும் உயிர்களையும் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டிய அவசியத்தை ஒரு ராட்சசன், ஒரு அசுரன் தனது மரண தருவாயில் உணர்ந்தான். ஒரு ராட்சசன், அதாவது அரக்கன், அத்தனை ஞான நிலையை எட்ட முடியுமானால் நாகரீகம் அடைந்த மனிதர்களால் இன்னும் மேலான ஆனந்தத்தை பிறருக்கு அளிக்க முடியும் என்பதை நினைவுபடுத்துவதே இந்த தீபாவளி பண்டிகை. ஆம் நண்பர்களே, தீபாவளியோட விசேஷத்தன்மை இன்னும் பல சொல்லுகின்றார்கள் பெரியோர்கள். அதில் முக்கியமானது இது. தீபாவளியை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம், உலக நன்மைக்காகவும் பிரார்த்தனை செய்வோம். அது மாத்திரமல்ல, நமது குழந்தைகள் இருக்கா இல்லையா, தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு புத்தாடை உடுத்திட்டு பக்ஷணம் திங்கிறது, பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மிகவும் அவசியம். இதெல்லாம் மிகவும் மிகவும் அவசியம். நான் சொன்ன பட்டியலில் இருக்கிற விஷயங்கள்லாம். அதோடு இன்னொன்று செய்யணும். என்ன செய்யணும்? பெரியோர்களுக்கு நமஸ்காரம் செய்யணும். அது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிட்டு வருதுன்னு தோன்றது நண்பர்களே. அந்த பழக்கத்தையும் நமது குழந்தைகளிடம் நாம் ஏற்படுத்துவோம் நண்பர்களே. மீண்டும் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். நமக்கு தனிப்பட்ட வகையில் எத்தனையோ துன்பங்கள் இருப்பினும், கவலைகளோ குறைபாடுகளோ இருந்தாலும், சுற்றி இருக்கும் மனிதர்களையும் உயிர்களையும் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டிய அவசியத்தை ஒரு ராட்சசன் தனது மரண தருவாயில் உணரவே முடியுமானால் நம்மாலும் அதை வந்து செயல்படுத்த முடியும் அல்லவா? அன்றாட வாழ்க்கையில் மேலான ஆனந்தத்தை எல்லோரிடம் பகிர்ந்து கொள்வோம். நாராயண.